உடல் எடை அதிகரிப்பால் அவதிப்படுபவர்கள் தற்போது அதிகமாகிக் கொண்டே செல்கிறார்கள். கொஞ்சம் குண்டாக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் கூட அதிக உடல் எடை உள்ளவர்களின் அவஸ்தைகளை கேட்டால் கொஞ்சம் அரண்டுதான் போவார்கள். மேலும் உடல் எடை கூடும்போது பல நோய்களும் அவர்களை வந்து தொற்றிக்கொள்ளும். உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கவனம் செலுத்தாததுதான் உடல் எடை அதிகரிக்க முக்கிய காரணம். துரித உணவுகள், நொறுக்கு தீனிகளை கண்டபடி தின்றுவிட்டு எடை கூடிய பிறகு டயட் என்ற பெயரில் உணவை குறைத்துக் கொள்பவர்கள் ஏராளம். நடைபயணம், ஓட்டம், நீச்சல், விளையாட்டுகள் என்று வேறு சில முயற்சிகளில் இறங்கி எடையை குறைக்க ஆசைப்படுபவர்களும் உண்டு. மருந்து மாத்திரைகள், சத்து மாவுகள், பழங்களை சாப்பிட்டு சிலர் பயன் தேடுகிறார்கள். பல வழிகளில் எவ்வளவோ பேர் எடையை குறைக்க ஓடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். உடல் எடை பிரச்சனை உலகம் முழுவதும் இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளில் குண்டு உடல்காரர்கள் மிகுதி. அவர்களின் உடல் எடை பிரச்சனையை குறைக்க அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வின் முடிவில் உடல் எடையை குறைக்க சுலபமான வழியை அறிமுகப்படுத்தினார்கள். ஏழு நாட்களுக்கு உணவு பழக்கத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டால் சுமார் ஆறு கிலோ வரை எடை குறையும் என்று அந்த ஆய்வின் முடிவில் உறுதியளிக்கப்பட்டது. அந்த ஆய்வில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். அந்த ஆய்வின்படி முதல் நாள் முழுக்க முழுக்க பழ வர்க்கங்களை மட்டுமே உண்ண வேண்டும். ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை, அன்னாசி, சப்போட்டா, தர்பூசணி என்று எந்த பழங்களை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். தண்ணீர் சத்து நிறைந்த தர்பூசணி மிகவும் நல்லது. ஆனால் வாழைப்பழத்தை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். ருசிக்காக உப்பு காரம் சிறிது சேர்த்து கொள்ளலாம். வயிறு நிரம்ப சாப்பிடலாம். காலையில் உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிட வேண்டும். காய்கறிகளை வேக வைத்து சாப்பிடுபவர்கள் எண்ணெய், தேங்காய் போன்றவற்றை சேர்க்கக்கூடாது. மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் பழங்கள், காய்கறிகள் கலந்து சாப்பிட வேண்டும். அன்றைய தினம் உருளைக்கிழங்கு, வாழைப்பழம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். நான்காவது நாள் நான்காவது நாள் வாழைப்பழமும் பாலும் மட்டுமே சாப்பாடு. அதிகபட்சமாக மூன்று டம்ளர் பாலும் எட்டு பழங்களும் உண்ணலாம். விரும்பினால் காய்கறி சூப் ஒரு கப் சாப்பிட்டு கொள்ளலாம். ஐந்தாவது நாள் ஐந்தாவது நாள் சிறிதளவு அரிசி சாதம் சேர்க்கலாம். அதாவது ஒரு கிண்ணம் வரைக்கும் உபயோகப்படுத்தலாம். மீதி பசிக்கு பெரிய தக்காளி பழங்கள் ஆறு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் பசி எடுத்தால் தண்ணீர் தான் குடிக்க வேண்டும். வழக்கத்தை விட கூடுதலாக நாலு டம்ளர் தண்ணீர் பருக இந்த ஆய்வு அறிவுறுத்துகிறது. ஆக மொத்தம் பன்னெண்டு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும்.
ஆறாவது நாள் ஆறாவது நாள் சிறிது அரிசி சாதமும் கொஞ்சம் காய்கறிகளும் சாப்பிடலாம். காய்கறிகளை வேக வைத்தோ பச்சையாகவோ வயிறு நிரம்ப சாப்பிடலாம். ஏழாவது நாள் ஏழாவது நாள் ஒரு கப் சாதமும் காய்கறிகளுடன் பழ ஜூஸ் பருகலாம். மற்ற நாட்களில் பழங்களை ஜூஸ் செய்து சாப்பிடக்கூடாது. இந்த ஏழு நாட்களும் இவர்கள் கொடுத்த அட்டவணைப்படி நாம் சாப்பிட்டு விட்டால் எட்டாவது நாள் நாம் எடையை போய் பார்க்கும்போது இதில் நல்ல மாற்றம் தெரிகிறது என்கிறது இந்த ஆய்வு. இந்த டயட் முறைக்கு வேறு கட்டுப்பாட்டு விதிகள் இல்லை என்பது சிறப்பானது. டீ காஃபி சாப்பிடுபவர்கள் பால் சர்க்கரை தவிர்த்து பருகலாம். டீயில் எலுமிச்சை பிழிந்து சாப்பிட்டால் நல்லதுதான். எண்ணெய் தவிர்த்து வருவது சிறந்த பலனை தரும். முடியாத பட்சத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக் கொள்ளலாம். முதல் இரண்டு நாட்களில் சேர்க்கும் பழங்கள் காய்கறிகள் உடலுக்கு போதிய ஆற்றலை வழங்கும். மூன்றாவது நாளில் இருந்து கொழுப்பு எரிக்கும் பணி உடலில் நடைபெறுகிறது. அதை நீங்களே உணர முடியும். நான்காம் நாளில் சேர்க்கப்படும் வாழைப்பழம் உடல் இழக்கும் பொட்டாசியம் சோடியம் சத்துக்களை கிடைக்க பெரிதும் உதவுகிறது. ஐந்தாவது நாள் அதிகப்படியான தண்ணீர் சேர்க்கப்படுவது உடல் உறுப்புகளை சுத்தம் செய்யும். சிறிது அரிசி சாதம் சேர்ப்பதால் ஐந்தாவது மற்றும் ஆறாவது நாட்களில் உடலுக்கு போதுமான சத்து கிடைக்கிறது. ஏழாவது நாளில் மாற்றங்களின் பலனை உடல் சுறுசுறுப்பில் இருந்து உணரலாம். இது அமெரிக்காவில் உள்ள ஜான் ஹாப்கின்ஸ் ஆய்வு மையம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்தது. பிரசித்தி பெற்ற ஜெனரல் மோட்டார்ஸ் நிறுவனம் இந்த ஆய்வை அங்கீகரித்து தங்கள் ஊழியர்களின் எடை குறைப்பிற்காக கடைபிடிக்க வைத்தது. அதற்கு நல்ல பலன் கிடைத்ததால் அது ஜெனரல் மோட்டார்ஸ் டயட் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் எடை குறைய விரும்புபவர்கள் மூன்று நாள் இடைவெளி விட்டு மீண்டும் இதே டயட் முறையை கடைபிடிக்கலாம் என்று அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.